Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போனால், ஒரு வேஸ்ட்டான ப்ரூம் ஸ்டிக்கை ஒரு வேஸ்ட்டான ஸ்டிக்கை வச்சு எப்படி ஒரு ஒட்டணக்கோல் தயாரிப்பது, வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு எப்படி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு வேஸ்ட்டான உங்கள் வீட்டில் இருந்த வேஸ்ட்டான ப்ரூம் ஸ்டிக்கை எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்தது வந்து சைஸ் பார்த்து அது எவ்வளோ சைஸுக்கு உங்களுக்கு வேணுமோ கட் பண்ணிக்கோங்க. நல்லா கட் பண்ணுங்கள், ஏன்னா அது ஹீட் பண்ணி கட் பண்ணுங்கள். நாங்கள் ஃபஸ்ட் டைம் கட் பண்ணோம், அப்போ வந்து நாங்கள் ஹீட் பண்ணலை, ஸோ சீக்கிரம் கட் ஆகலை. ஸோ நீங்கள் பண்ணுறதா இருந்தால் ஹீட் பண்ணிட்டு உடனே பண்ணுங்கள். அப்புறம் ஹீட் ஆறி போய் பண்ணிங்கன்னா அது வந்து அவ்வளோ சீக்கிரம் கட் ஆகிடாது, ஏன்னா அது பிளாஸ்டிக்கில். ஸோ அதனால தான். அது பார்த்திங்கன்னா ஒரு ஹீ அது இதுவிலே தான் நாங்கள் பண்ணோம். அதுக்கு அடுத்தது எவ்வளோ நேரம் காட்டுறதுன்னா ஒரு ஒன் மினிட் காட்டுங்க. ஃபஸ்ட் வாட்டி ஒரு ஒன் மினிட் ஒரு ஃபிஃப்டி செகண்ட்ஸ் அந்த மாதிரி காட்டுங்க. நல்லா அதுக்கு அடுத்தது ஹீட் ஆனதுக்கப்புறம் அதை கட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அது வந்து சீக்கிரம் கட் ஆகலாம். நீங்கள் பண்ண பண்ண கட் ஆகாது அவ்வளோ சீக்கிரம். ஸோ அதனால தான் நான் ஹீட் பண்ண சொல்கிறோம். ஹீட் பண்ணி கட் பண்ணிங்கன்னா அது வந்து பிளாஸ்டிக்னால சீக்கிரம் வந்து அது இதுவாகிடும். ஸோ அதுக்கடுத்தது நாங்கள் ஃபஸ்ட் வாட்டி பண்ணும்போது ஒரு முக்கால்வாசி தான் கட்டாச்சு. திருப்பியும் நாங்கள் காட்டணும், திருப்பியும் ஒரு டூ டென் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் காட்டணும். நல்லா காட்டுங்க. அப்புறம் நல்லா காட்டலைன்னா அது வந்து அவ்வளோ சீக்கிரம் கட் ஆகாது. நல்லா கட்டினீங்கன்னா சீக்கிரம் கட் ஆகிடும். ஸோ அதனால தான் சொல்லுவோம், நல்லா கட்டு எடுத்துருங்க. அதுக்கு அடுத்தது எடுத்துகிட்டு நல்லா பொறுமையாக பண்ணுங்க. பொறுமையாக பண்ணால் அது கட் ஆகுது. ஸ்பீடாக பண்ணால் அது வந்து உள்ளே இருக்கிறதுலாம் கட் ஆகிடுது. ஏன்னா கத்தி வந்து கொஞ்சம் ஷார்ப் கத்தி வந்து கொஞ்சம் ஷார்ப்புங்கிறதுனால தான் நாங்கள் உள்ளே இருக்கிறதுலாம் அப்புறம் கட் ஆகிடும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக அப்படியே சுற்றியே பண்ணுங்கள். அதுக்கடுத்தது உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த இது ஒன்று வாங்கல, அது இருந்துச்சு. அதுக்கடுத்து அந்த ஸ்டிக்குக்குள்ளே அது போட்டு அதுக்கப்புறம் அதே தான் நாங்கள் திருப்பி திருப்பி பண்ணியிருந்தோம். ஸ்டிக்குக்குள்ளே அது போட்டால் கொஞ்சம் அந்த இது லூஸ் ஆகிடுச்சு, அந்த ப்ரூம் ஸ்டிக்கோட இது. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு எடுக்கும்போது ஒரு இது மாதிரி இருந்துச்சுல, அதை பொறுமையாக அதுக்குள்ளே அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் நம்மளுக்கு வேஸ்ட்டான கயிறெல்லாம் இருக்கும்ல, ஸோ அதெல்லாம் வச்சு நல்லா கட்டணும். அதை கட்டத்தையும் ரொம்ப நேரம் ஆச்சு. நான் சேர்த்து one hour one one and half ஹவருக்கு மேலே ஆச்சு. ஸோ அதனால தான் நான் சொல்ல நீங்கள் ஒரு three four three to four மெம்பர்ஸாச்சும் வச்சுக்கோங்க. நாங்கள் வந்து ஒரு டூ மெம்பர்ஸ் தான் பண்ணோம். ஒருத்தவங்க செய்கிறாங்க, நான் வீடியோ எடுத்தால் அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் நல்லா தான் கட்டணும். அது வந்து லூஸ் ஆகிட்டே இருந்துச்சு. நான் நல்லாவே கட்டணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு இது இந்த மாதிரி ஒரு கலர் கட்டணும். அது என்ன கலர்னு இங்கிலீஷில் சொல்ல தெரியல, பிளா தமிழில் வந்து அது சிமெண்ட் கலர்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா கட்டிகிட்டே இருந்தோம். ரொம்ப நேரம் வச்சுருந்தோம் கட்டுறதுக்கு, ரொம்ப நேரம் ஆச்சு. அதை இவ்வளோ ஷார்ட் பண்ணி தான் இங்கே ஃபைவ் மினிட்ஸ் தேர்ட்டி செகண்ட்ஸ் பார்க்குறீங்க. நான் கட்டுறதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு.
அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆச்சு. மூணு கயிறு வச்சு மூணு கயிறு தான் கட்ட முடிஞ்சுது. உங்கள்கிட்ட எத்தனை கயிறு இருக்கோ அதை ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி கயிறாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இது ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், சீக்கிரம் முடிச்சும் நம்ம அவுத்தரலாம். கடைசியாக பிளாக் கயிறு போடுறோம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் ஆச்சு கட்டுறதுக்கு, ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலேயே ஆச்சு. அவ்வளோ ஷார்ட் பண்ணி தான் நீங்கள் ஃபைவ் மினிட்ஸ்ன்னு பார்க்குறீங்க. அதுவும் நாங்கள் ஷார்ட் பண்ணுங்க, அவ்வளோதான். நீங்கள் half an hour one hour தான் பார்க்குற மாதிரி இருந்திருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பின்னாடி பார்த்தீங்கன்னா பெங்களூர்லாம் கொஞ்சம் கச்ச முச்சான் தான் இருக்கும். ஏன்னா வீட்டாண்ட வந்து வண்டியெலாம் நிறைய ஓடுது. நாங்கள் இந்த வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது ஒரு அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் எடுத்துச்சு. இதில் நீங்கள் பண்ணுறதா இருந்தால் ஒரு த்ரீ ஃபோர் மெம்பர்ஸ் ஆச்சும் சேர்ந்து பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப நேரம் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ் இது செய்யறதுக்கு. நீங்கள் பண்ணுறதா இருந்தால் ஒரு டூ ஒரு ஃபோர் மெம்பர்ஸ் தான் சேர்த்து பண்ணுங்க. ஏன்னா ஒன் ஹவர் ஆச்சு எங்களுக்கு. டூ மெம்பர்ஸ் தான் பண்ணதே. ஒருத்தவங்க வந்து கேமரா பிடிச்சி இன்னொருத்தவங்க வந்து செஞ்சாங்க. ஸோ அதனால தான் எங்களுக்கு அம்மா நேரம் எடுத்துச்சு. ஸோ நீங்கள் பண்ண தந்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஃபோர் மெம்பர்ஸாக வச்சு பண்ணுங்க. ஒருத்தங்க பிடிக்கிறதுக்கு ஒருத்தங்க அந்த இதுவை பிடிச்சாதான் கரெக்டாக செய்ய முடியும். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்தோம். எல்லாம் வண்டி போகிற சவுண்டாக. அதுக்கடுத்தது இல்லாமல் இந்த பக்கத்தில் ரெண்டு சின்ன பசங்க இருக்காங்க, அவங்க வேற கத்திக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனால தான் நாங்கள் ஆஃப் பண்ணிட்டு பொறுமையாக பண்ணோம். ஏன்னா அவங்க தம்பி அக்காங்கிறதுனால கத்திக்கிட்டே இருக்காங்க. பக்கத்து வீட்டில் ரெண்டு ஆண்டி இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அவங்க பசங்க விளையாடால திட்டு சவுண்டாக அவ்வளோ சவுண்டாக கேட்குது. ஸோ அதனால தான் நாங்கள் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி இது பண்ணலாம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஒட்டரை கோல் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் ஒட்டரை அடிச்சு அடுத்தது மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸிங்காக இருக்கும். நம்ம ஒரு டூ ஹண்ட்ரட் கொடுத்து வாங்குறோம் வெளியாலாம். இது பாருங்க, ஒன் ருபி கூட செலவாகல. ஸோ யூஸிங் நம்ம ஒட்டனை குச்சி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் எப்படி எப்படி செய்யுதுன்னு கற்றுருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you.